கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில ஒரு பெரிய ராஜா, பெரிய ராஜா மட்டும் இல்லை, இஸ்ரவேல்ல முதல் ராஜா. அவர் பேர் என்னன்னா சவுல். இந்த ராஜா வந்து ரொம்ப அழகானவன், ரொம்ப நல்ல பர்சனாலிட்டி. எல்லா ஜனங்க வந்து நின்னா தோள் கீழே போன மற்ற ஜனங்க அந்த மாதிரி இருந்தாரு. அது மட்டும் இல்ல, ரொம்ப தாழ்மையானவன், ரொம்ப நல்லவன். அந்த மாதிரி ஒரு ராஜா. ஐயோ, எங்க கோத்திரமே சின்ன கோத்திரம், எங்களுது வந்து ரொம்ப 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 ஏழைங்க, ஒன்றும் இல்லைன்னு ரொம்ப தாழ்மையான ஒரு ஆள். அந்த தாழ்மையான ஒரு ஆளு கர்த்தர் ராஜாவா தெரிஞ்சு கொண்டார். ஆனா ராஜாவை தெரிஞ்சு கொண்ட பிறகு அவன் விழுந்து போயிட்டான். கர்த்தர் நேசித்து தான் முதல் முதல் ராஜா, இஸ்ரவேல்ல முதல் முதல் ராஜா. அவன் பேர் சவுல். ஆனா அவனுடைய சில பலவீனங்கள் நிமித்தா விழுந்து போய் கஷ்டத்துல அவன் நஷ்டப்பட்டு போயிட்டான், இறந்தே போயிட்டான். இப்போ கர்த்தரால உயர்த்தப்பட்ட ஒருவன் ஏன் விழுந்தான்? இதை நம்ம தியானிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம கர்த்தரை விட்டு தூரம் போயிடாத, போய் விழுந்துடாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். முதல்ல இந்த சவுல் ராஜா என்ன செய்தாருன்னு சொன்னா, அவ்வளவு தாழ்மையான ஒரு மனுஷன். அவங்ககிட்ட சாமுவேல் தீர்க்கதரிசி அனுப்பிச்சு வச்சு கர்த்தர் என்ன செய்தாரு, இந்த அமலேக்கியர் வந்து என்ன செய்தாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை அந்த நாள்ல வரும்போது வழி விடாம தடை பண்ணாங்க, வழி விடாம பண்ணாங்க. அது என் மனசுல தான் வச்சுங்கிறேன். அதனால அந்த அமலேக்கிய ஜனங்க ஆளுங்க, ஆடுங்க, மாடுங்க, மனுஷரு, அந்த ராஜா எல்லாரையும் அழிச்சிடணும் நான். சரி சரி அழிச்சிடறேன்னு சொல்லிட்டான். ஆனா என்ன பண்ணான்னா அழிக்கல. ஏதோ ரொம்ப பலவீனமான ஆடுங்க மாடுங்க அதெல்லாம் அழிச்சா ராஜா கூட பிடிச்சான். ஆனா தீர்க்கதரிசி வர்றாரு. யார்? சாமுவேல் தீர்க்கதரிசி வரும்போது என்ன நடந்துச்சுனாக்கா, அவர் சொல்றார், வந்த உடனே பயங்கரமா பொய் சொல்றான். நான் கர்த்தர் சொன்னது நீங்க சொன்னது அப்படியே நிறைவேற்றேனா. பாருங்க, பொய் வந்து கர்த்தருக்கு விரோதமான பாவம். கர்த்தருக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாரு பொய் சொன்னா, மனுஷிட்ட சொன்னா பரவாயில்ல, மனுஷன் சொன்னா கூட இப்போ ஏமாந்துருவாங்க. நீ கர்த்தர்கிட்ட கர்த்தர் பிள்ளைகிட்ட பொய் சொன்னாக்கா ஒண்ணுமே தப்பிக்கவே முடியாது. நான் கர்த்தர் சொன்னதெல்லாம் செய்துட்டேன், நீ சொன்னதெல்லாம் செய்துட்டேன்னு பொய் சொன்னான். இந்த மாதிரி பொய் சொன்னாரு, இந்த பொய் தான் பயங்கரமான ஒரு பாவம். இப்ப பாருங்க, வெளிப்படுத்தும் விசேஷத்துல 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இப்போ எல்லாம் விபச்சாரம், வேசித்தனம், அருவருப்பு, கொலைபாதகம் எல்லாமே சூன்யம் எல்லாமே சொல்லிட்டு பயங்கரமா பெரிய பாவம்னு சொல்லிட்டு அதோட கூட பொய்யர் அனைவரும் ரெண்டாம் மரணமாகி அக்கினியும் கந்தகம், அது ரெண்டாம் மரணம்னா நரகம், நரகத்துல போய் விழுவாங்கன்னு சொல்லிட்டார். இந்த மாதிரி வசனம். அப்போ பொய் பேசினா பொய் பேசுறவனுக்கு நரகம் தான் வசனம் சொல்லுது. இவரு அவ்வளோ நல்ல மனுஷனா தாழ்மையா அந்த மனுஷன் எடுத்துதான் ஒரு பயங்கரமான பொய் சொல்லிட்டு எல்லாம் நிறைவேற்றேன், எல்லாம் செய்துட்டேன். இது அவன் விழுதுக்கு ஒரு காரணமா இருந்தது. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் என்ன பண்ணான்னா, 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து ஜெய ஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஜெய ஸ்தம்பம் நாட்டிட்டார். தேவையே இல்லை. என்னத்துக்கு நாட்டினார்னா பெருமை, நான் பெரிய ஆளு, பெரிய ராஜா, எனக்கு எவ்வளவு ஜெயம், எனக்கு எவ்வளவு ஜெயம் வந்துச்சு ஏன்னா ஒரு ஜெய ஸ்தம்பத்தை நாட்டினான். இது அவனுடைய பெருமையை காட்டுது. கர்த்தருக்கு எப்பேற்பட்ட பாவங்களை கூட மன்னிக்கிறாரு. இந்த பெருமை உள்ளவங்க கர்த்தருக்கு அருவருப்பானவர்னு வசனம் சொல்லுது பாருங்க. 1 பேதுரு 5:5 அந்தபடி இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மன தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். பெருமையுள்ளவருக்கு என்ன பண்றாரு, எதிர்த்து நிற்கிறார். இப்போ கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் இந்த பெருமை. அதனால இந்த பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் தேவன் எதிர்த்து நிற்கிறார். அவனுக்கு பெருமை வந்துருச்சு, அது ஒரு வீழ்ச்சி. தாழ்மையா போட்டு போனா எப்பேற்பட்ட பயங்கர பாவியும் கர்த்தர் மன்னிச்சுக்கிறார். பெருமைன்னு வந்துட்டாக்கா அவனுக்கு அழிவுதான். அந்த சாத்தானு முதல் முதல்ல அவன் பெரிய தூதனான் தான், பிரகாசமா இருந்தான். ஒரே வஜ்ரக்கல் எல்லா கல்லுல அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப பிரகாசமானவன் தேவதூதன் லூசிபர். அவன் யோசித்தானா, நானு கர்த்தருக்கு மேல போயிடுவேன் யோசித்து பெருமைப்பட்டான் பாருங்க. தண்டர் போல்ட் வச்சு அடிச்சு தள்ளிட்டார் கீழே, பெருமைக்கே கீழே தள்ளி அவன் தான் பிசாசா வந்து பூமியில அது விழுந்துட்டான். இன்னைக்கு அவன் தான் கிரி செய்யறான். பெருமைக்கு தான் அவ்வளவு பெரிய பனிஷ்மெண்ட். இவன் கூட தாழ்த்தப்பட்டு போன காரணம் பெருமை. அடுத்தது என்ன செய்யறான்னா, தன் குற்றங்களை மறைக்க சாக்கு போக்கு சொல்றான் பாருங்க. அது மட்டும் இல்ல, கர்த்தர் சொன்னா என்ன பண்ணிட்டான், ஏன் நான் ஆடு மாடெல்லாம் அழிக்க சொன்னேன்னு கேக்குறாரு. எல்லாம் அழிச்சிட்டேன், மொத்தம் அழிச்சிட்டேன்றான் யாரு, சவுல் ராஜா. அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, அப்போ இந்த ஆடு மாடு சத்தம்லாம் கேட்குதே அது என்னான்னு கேட்டாரு. அதுவா, அது ஜனங்க ஆண்டவருக்கு பலி இடுறதுக்கு நல்ல கொழுப்பா இருக்குது ஆடு மாடுங்களா, அந்த கொழுப்பானதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிருக்கிறாங்க. அவங்க சொன்னதுனால தான் வச்சிருக்கோம், என்னத்துன்னா ஆண்டவருக்கு பலி கொடுக்குதுன்னா. கர்த்தர் ரொம்ப கோபம் வந்துச்சு. பலியை பார்க்கும் கீழ்ப்படிதலே உத்தமம், நீ எனக்கு கீழ்ப்படியாத பலி கொடுத்தா லாபம் இல்லை சொல்லிட்டு கர்த்தர் சொல்றார். அப்போ கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம் செய்தான்.
பாருங்க, பொய் சொல்லிட்டான், எல்லாம் செய்துட்டான். அடுத்தது என்ன பண்ணிட்டான்? கர்த்தர் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படியல. சின்ன கீழ்ப்படியாம இருந்தா கூட கர்த்தர் பிடிக்கல. அழினா அழிச்சிடணும். உன் பலியை கேட்கிறாரு, கொழுப்பான மிருகத்தை பலியை கேட்கிறாரு இல்ல, கீழ்ப்படிகிறது தான் கர்த்தர் கேட்கிறாரு. அப்பதான் சொல்றாரு 1 சாமுவேல் 15:22 அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டு கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலே உத்தமம். நீ கீழ்ப்படியாத பலி கொடுத்தா அவர் தேவையே இல்லை. அது இன்னொரு வார்த்தை சொல்றாரு பின்னால, அதுல 1 சாமுவேல் 15:23 ரெண்டங்க பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியால் அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்தள்ளினார். என்ன, கர்த்தர் சொன்ன கட்டளைக்கு கீழ்ப்படியல, கீழ்ப்படியல. அதான் பயங்கரமான பாவம் விழுந்ததுக்கு காரணம். கர்த்தர் சொன்னா அழிச்சது எல்லாத்தையும் ஓகே செய்திடுறேன்னு செய்துச்சுன்னா சந்தோஷப்பட்டுப்பார். இதுல கொழுப்பானது எடுத்து வச்சுட்டு ஜனங்க மேல சொல்றான். நான் வசனம் சொல்றது சவுலும் ஜனங்களும்னா முதல்ல சவுல் தான் காரணம் அதுக்கு. அப்போ இந்த மாதிரி கர்த்தருக்கு கீழ்ப்படியாத போனது உடனே நீ என் வார்த்தையை புறக்கணிச்ச, உன்னை அதாவது கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணிச்சதுனால உன்னை ராஜாவா இராதபடிக்கு கர்த்தர் புறக்கணித்து தள்ளிட்டு பதிலா இன்னொரு ராஜாவை ஏற்படுத்திட்டாங்க அப்பே சொல்லிட்டாரு. அப்போ உன்னையும் என்ன பண்ணிட்டாரு? புறக்கணித்து தள்ளிட்டாரு. இப்போ கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்குதுன்னா தெரியுமா? கீழ்ப்படியணும், அவர் சொல்லுக்கு கீழ்ப்படியணும், அவர் கட்டளைக்கு கீழ்ப்படியணும்னு கர்த்தர் சொல்றாரு. இப்போ வசனத்தை படிக்கணும், வசனத்தை தியானிக்கணும், அந்த வசனம் சொல்ற மாதிரி நம்ம கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிஞ்சா நமக்கு ஆசீர்வாதம். வசனத்துக்கு கீழ்ப்படியல அதை தள்ளிட்டுமா வசனத்துக்கு பதிலா சாபம் தான் நமக்கு வரும். அப்போ இது ஒரு பயங்கரமா விழுந்து போறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு காரணம். இப்ப நம்ம கூட கர்த்தரை விட்டு விழுந்து போகாது இருக்கணும்னா கர்த்தர் சொல்ற மாதிரி கேட்கணும். கர்த்தருடைய கட்டளைன்னா வசனம் தான், அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும்னு கர்த்தர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் அவன் என்ன பண்ணானாக்கா போய் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கணும். ஆண்டவரே நான் தப்பு செய்துட்டேன், நான் தப்பு செய்துட்டேன், நீ சொன்ன மாதிரி நான் கீழ்ப்படியல, வசனத்தை புறக்கணிச்சிட்டேன்னு சொல்ல அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறத விட்டுட்டு சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றான் பாருங்க வசனம் 1 சாமுவேல் 15:25 அப்பொழுது நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோட கூட திரும்பி வாரும்ன்றான். நீங்க வாங்க, என் பாவத்தை மன்னி யார்கிட்ட கேட்கிறாரு? தீர்க்கதரிசி ஒரு மனுஷன் தான் அவரும். அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாக்கா ஒரு காலம் மன்னிப்பு கிடைக்காது. நம்ம பாவம் செய்யாததுக்குனால பாவம் செய்துட்டா கூட நம்ம உடனடியா நம்ம தாழ்த்தி அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போமானா நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அவர் உண்மையை நீதி உள்ளவராக இருக்கிறாருன்னு வசனம் சொல்லுது பாருங்க.
1 யோவான் 1:7, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில் நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அடுத்த வசனம், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்ம பாவம் செய்தா, பாவம் செய்யலன்னு சொன்னா அது பிரயோஜனம் இல்லை, பாவம் வஞ்சிக்கிறவர்களா இருப்போம். பாவம் செய்யவில்லைன்னு சொன்னா நம்மை நாமே ஏமாத்திக்கிறோம். அடுத்தது அந்த 1 யோவான் 1:9 நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவருமாய் இருக்கிறார். பாருங்க, நம்ம பாவம் செய்யலைன்னு சொல்ல முடியாது. நான் என்ன பாவம் செய்யணும்னு சொல்ல, பாவம் எல்லாரும் செய்திடுறாங்க. செய்தாலும் இந்த பாவத்தை போய் மனுஷன் மன்னிப்பு கேட்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, பாவத்தை போய் பாவம்னு ஒத்துக்கணும். ஒத்துக்கணும் இயேசுகிட்ட பேசுவேன், நான் பாவம் செய்யிட்டேன், என்னை மன்னிங்கன்னு கேட்டா கண்டிப்பா எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் கர்த்தர் கண்டிப்பா வசனம் செய்வார். பாருங்க, வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம பாவம் செய்யலைன்னா நம்ம நாம ஏமாத்துக்கிறோம். நம்ம பாவத்தை என்ன பண்ணோம், அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான், நீதிமொழியில படிக்கிறோம். அப்போ நம்ம பாவம் செய்யறது ஒரு பக்கம்னா, பாவம் செய்யாத மனுஷன் யாருமே இல்லை. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானாலும் வசனம் ரோமர்ல படிக்கிறோம். அப்போ எல்லாரும் பாவம் செய்திருந்தாலும் இந்த பாவத்துக்கு பரிகாரம் இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். அதனால நான் பாவி, இயேசுவே என்னை மன்னிங்க, என் பாவத்தெல்லாம் ரத்தத்தினால கழுவுங்கன்னு இயேசு கிட்ட மனஸ்தாபத்தோடு மன்னிப்பு கேட்டா கண்டிப்பா மன்னிப்பார். நீ எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா உன் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அவர் ரெடியா இருக்கார். பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு ஆள், எக்கச்சக்கமான கொலை, கொலையே ஒரு கொலை இல்லை, ஒரு கொலை செய்தா இன்னைக்கு உலகமே கலங்கி நிக்குது. எத்தனையோ கொலை பண்ணிட்டுக்கிறார். அவ்வளோ கொலை செய்துட்டு இருந்தா ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். கண்டுபிடிச்சிட்ட பிறகு அவனை எடுத்துன்னு போய் ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டா என்ன ஆச்சுன்னு சொன்னா, அந்த இடத்துல அவன் வந்து ரொம்ப நொந்து போய்க்கிறான். தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அந்த நாளுக்காக காத்துனுக்கிறான். அப்படி காத்துனுக்கும் போது என்ன நடந்துச்சுன்னு சொன்னா, அங்க ஒரு ஊழியக்காரங்க போய் வசனம் சொன்னார். வசனம் சொன்னா, நீங்க பாவம் செய்தாலும் பரவாயில்ல, உங்களை பாவங்களை மன்னிக்கிறதுக்கு இயேசு ரத்தம் சிந்திருக்கிறாரு, எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் பாவத்தை அவர் மன்னிப்பாரு சொல்லி பிரசங்கம் பண்ணாரு. உடனே இந்த ஆள் சொன்னான், ஐயோ ஐயோ, ஏன் பாவத்தை கூட மன்னிப்பாரா, ஏன் அப்படி சொல்ல, ஐயோ ஒரு கொலை இல்லை எத்தனையோ கொலை பண்ணிட்டு இருக்கிறேனே, இவ்வளோ பாவத்தை கர்த்தர் மன்னிப்பாரான்னு கேட்டான். கண்டிப்பா மன்னிப்பாரு, எப்பேற்பட்ட பாவியை மன்னிப்பாரு. இயேசுவே நான் பாவி, என்னை மன்னிங்க, ரத்தத்தினால கழுவுங்க, என் உள்ளத்துல வாருங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மன்னிப்பாரு. நான் உடனே அவன் அழுது மன்னிப்பு கேட்டான். கேட்ட உடனே கர்த்தர் ரத்தத்தினால கழுவி உள்ளத்துல பெரிய சந்தோஷம் சமாதானம் வந்துச்சு. அதுக்கு மேல ஐயோ சாவ போறேன்னா, பஞ்சாயத்து பிள்ளைங்க விட்டு போறேன்னா எப்படி என்னன்னு அழுது நின்னுவேன். இயேசு கிட்ட பாவ மன்னிப்பு கேட்ட உடனே அவன் உள்ளத்துல ஒரு சமாதானம் வந்துச்சு. அவன் மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். ஆனா இந்த மாதிரி நான் எனக்கு தூக்கு தண்டனை நாள் குறிச்சிட்டாங்க. ஆனா இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன். ஏன் என்னன்னா, என் மனுஷர் என்ன பாவம் மன்னிக்க முடியாத பாவம் செய்யிட்டேன். ஆனா இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு. என் உள்ளத்துல ஒரு பெரிய சந்தோஷம் சமாதானம் வந்துச்சு. நான் மரிச்சாலும் இன்னைக்கு பரலோகத்துக்கு போவேன். ஆனா இதை சொல்றதுக்கு நான் உயிரோடு இருக்க மாட்டேன். நீ நான் செய்ய வேண்டிய ஊழியத்தை நீ இனிமேல் செய்யணும். உன் மனைவிட்ட சொல்லிட்டு அவர் தூக்கு தண்டனை போட்டு செத்து போயிட்டார். ஆனா அதனால எப்பேற்பட்ட பாவியும் மன்னிக்க அவரால் முடியும். நீங்க என்ன பாவம் செய்தாலும் பரவாயில்ல, நீங்க கேளுங்க, நான் என் பாவத்தை மன்னிங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மன்னிப்பார். அந்த சவுல் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாக்கா கண்டிப்பா மன்னிச்சுப்பார். மன்னிப்பு கேட்கல, எல்லாம் சாக்கு போக்கு சொல்லி பொய் சொல்லி அது இல்லை அது இப்படி பண்ண பலி கொடுத்துதான் வச்சு எல்லாமே ஏசு கர்த்தர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கல, மனுஷிட்ட மன்னிப்பு கேட்டதுனால மன்னிக்கப்பட விழுந்து போனான். இந்த நிலைமை நம்ம வரக்கூடாது. காரணம் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு பெற்றுக்கொள்வோம். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரமபிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறையா. நீ நல்லவர், அதற்காக நன்றி துதிக்கிறையா. மனுஷர் மன்னிக்க முடியாத பாவங்களை ஆண்டவரே நீங்க மன்னிக்கிறீங்கப்பா. நான் பாவி என்று யார் யார் உம்மிடத்தில் வந்து ஆண்டவரே அழுது மனஸ்தாபப்பட்டு குறைகளை அறிக்கையிட்டு ஆண்டவரே மன்னிப்பு கேட்கும்போது உண்மையாவே மன்னிக்கிறீங்கப்பா. சவுல் அப்படி செய்ய தவறி விட்டான்ப்பா. தான் செய்து ஒரு பெருமையா இருந்தான், பொய் சொன்னான், ஏதோ சாக்கு போக்கு சொன்னான், குறைய ஒப்புக்கொள்ள, அதனால விழுந்து போனான்ப்பா. அந்த நிலைமை யாருக்கு வரக்கூடாதப்பா. இந்த வேளையில எந்த பாவத்துல அகப்பட்டு வேதனையில கலங்கி கொண்டிருந்தாலும் இந்த வேளையில நீங்க பேசி கொண்டிருக்கிறீங்கப்பா. பாவத்தை மன்னிக்கிறேன், நான் இருக்கிறேன், என்கிட்ட வாங்க நீங்க கூப்பிடுகிறீங்கப்பா. அந்த பாவத்தை எல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி ஆண்டவரே ஒரு பெரிய சமாதானத்தினால் நிரப்புங்கப்பா. இந்த வேளையில யார் யார் இடத்துல இருந்து பாவம் மன்னிப்பு பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறாங்களோ அந்த பாவத்தை மன்னித்து அவர் சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. என்ன பிரச்சனை இருக்கிறாங்க? கோர்ட்டு கேஸ்ல இருக்கிறாங்களா? வியாதியில இருக்கிறாங்களா? பிரச்சனையில இருக்கிறாங்களா? வேதனையில இருக்கிறாங்களா? என்ன கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்ற முடியுமாப்பா. உம்மிடத்துல மட்டும் வந்து குறைகளை அறிக்கையிட்டு ஜெபிக்கும் பொழுது நீங்க மன்னித்து பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி இந்த பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வாதத்தை சாபத்தெல்லாம் மாற்றி ஆசீர்வாதத்தை கொடுக்க நீங்க வல்லவரா இருப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நம்ம தாழ்த்த இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.